தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தலைவர் அதிரடியாக கைது, தென் மாவட்டத்தில் பதற்றம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரபல தலைவர் அதிரடியாக கைது, தென் மாவட்டத்தில் பதற்றம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல எழுச்சி இயக்கத்தின் தலைவர் கண்ணபிரான் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்குமாறு நெல்லை மாவட்ட எஸ்பி சிலம்பரசன் பரிந்துரை செய்துள்ளார். அவர் ஆயுதங்களுடன் சுற்றி வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் நெல்லையில் சாதி கலவரத்தை தூண்டும் வகையில், சாதிய மோதல்கள் தூண்டும் வகையில் செயல்பட்டதாக கூறி அவரை நெல்லை மாவட்ட காவல்துறையினர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதனால் தென் மாவட்டத்தில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. தென் மாவட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இதனால் கொந்தளித்து போயுள்ளனர். தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக ஆயுதங்கள் வைத்திருந்தவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். ஆனால் ஆயுதங்களை வைத்து கூலிக்கு கொலை செய்யும் கூலி பட்டாளத்தை நெல்லை காவல்துறை கண்டுகொள்ளவில்லை என்று தேவேந்திரகுல வேளாளர்கள் கொந்தளிக்கின்றனர். பிரபல தலைவர் கண்ணபிரான் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டது தென் மாவட்டத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.